தென்னரசு தலைமையில் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சு. அதில் நம்ம போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் உட்பட கூட இருந்தாங்க. என்னன்னா அதில் சொல்லிக்கிட்ட செய்தி இருக்குல்ல, இப்போ உதாரணத்துக்கு அதில் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொன்னாங்க. நாங்கள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை நானூற்றி நாலு நிறைவேற்றிட்டோம். அதில் நியூமரிக்கல் நம்பராக தெரில, வாக்குறுதிகள் ஒரு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகள் இவங்க தேர்தல் வாக்குறுதி இருந்துச்சு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில். நானூற்றி நாலு நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க. நானூற்றி நாலு நிறைவேற்றினாலும் மிக பிரதானமாக இருந்தது பழைய ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? இது இப்போ இப்போ இன்னும் நேற்று போராட்டம் அறிவிச்சிருக்காங்க அரசு ஊழியர்கள். என்னென்னா அந்த ஊழியர்கள் இப்போதைக்கு தற்காலிக விடுப்பு, த தற்செயல் விடுப்பு, கேஷுவல் லீவுன்னு சொல்கிறோம்ல, அந்த லீவ் எடுக்க எடுத்துக்கிட்டு நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு எதிராக துறை எதிராக நடவடிக்கை எடுக்கிறாங்க ஒன்று. அடுத்தது மாதம் மாதம் இபி பில் கொண்டு வர போகிறோம் நாங்கள். மாதம் மாதம் இபி பில் கொண்டு வரும்போது என்ன நடக்கும்? இந்த ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போனால் நம்ம யூனிட்டுடைய ப்ரைஸ் அளவு மாறுது. அப்போ அந்த ப்ரைஸ் குறையும். அப்போ அது குறையிறது அடிப்படையில் நம்மளுக்கு பில் கம்மியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நாலரை மாதம் ஏறத்தாழ ஐம்பத்தி மூணு மாதம் கடந்துச்சு. ஏழே மாதத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது.